இந்து மக்கள் கட்சி மதுரை மாவட்ட தலைவர் சோலைக்கண்ணன் பேசுகிறேன். மதுரை ஜெயந்திபுரத்தில் அமைந்துள்ள அருள்மிகு வீரகாளியம்மனுடைய திருவிழா எழுபத்தி ரெண்டாவது உற்சவ வைகாசி திருவிழா தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நேற்று வந்து பால் குடை எடுத்ததல், காவடி எடுத்ததல், பறவைக்காடு எடுத்தல் போன்ற நிகழ்வுகள் நடந்துச்சு. பக்த கோடி லட்சக்கணக்கான பக்தர்கள் எடுத்தாங்க. இன்று அக்கினி சட்டி எடுத்து விழா. இந்த ஜெய ஜெயந்திபுரம், சோழலாபுரம், சுப்ரமணியபுரம், சுந்தரராஜபுரம், ஜீவானவர், எம்கேபுரம், ஹவுசிங் போர்டு போன்ற பகுதியிலிருந்து பத்தாயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் வந்து இந்த கோயிலுக்கு வந்து தீச்சட்டி எடுப்பாங்க. மாலை ஆறு மணிலேருந்து நைட்டு பதினோரு மணி வரைக்கும் தீச்சட்டி எடுக்கிற வழக்கம். இப்போ வந்து ஹெச்ஆர்என்சி இந்த கண்டு கட்டுப்பாட்டில் வந்து இந்த கோயில் இயங்குது. இன்று வந்து காலையில் வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா வந்து கோவில் நிர்வாகம் இரவு ஏழு மணிக்குள்ள வந்து தீச்சட்டி எடுக்க வேண்டும், அப்படி மீறினால் காவல்துறை மூலமாக நடவடிக்கை எடுக்கப்படும் என்று ஒரு அறிவிப்பு செய்தி வெளியிட்டிருந்தார்கள். அதனை கண்டித்து இந்து மக்கள் கட்சி முற்றுகை போராட்டம் உடனடியாக இது பண்ணணும்னு சொல்லி நீங்க அறிவித்திருந்தோம். அதன் அடிப்படையில் இப்பொழுது வந்து அந்த போர அந்த அறிவிப்பு தகர்க்கப்பட்டுள்ளது. எப்பொழுது பத்து பதினோரு மணி வரைக்கும் தீச்சட்டி பக்தர்கள் எடுத்து வரலாம், எந்த ஒரு கட்டுப்பாடுகளும் கிடையாது, நிபந்தனைகள் இல்லையான்னு சொல்லி இப்ப கோவில் நிர்வாகம் அறிவிச்சிருக்கு. ஆனால் இத்தனை வருஷமா வந்து
கோயில் நிர்வாகம்னா என்ன? தனிநபருடைய நிர்வாகமா? இந்து அறநிலைத்துறையா?
அதாவது இங்க உள்ள பொதுமக்கள் சார்பாக கட்டப்பட்டுள்ள திருக்கோவில் தான் வீரகாளியம்மன் கோயில் கோயில். இந்த திருக்கோயில் வந்து பல வருஷமா சிறப்பாக திருவிழா நடைபெற்றது. பொதுமக்கள் சார்பாக எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது, எந்த ஒரு நிபந்தனையும் கிடையாது, எந்த ஒரு கட்டுப்பாடுகளும் கிடையாது. அவ்வளவு சிறப்பாக நடந்துகிட்ட கோவில் இது. மதுரையில திருப்பரங்குன்றத்துக்கு அடுத்து வைகாசி திருவிழாவுக்கு அடுத்து மிகப்பெரிய கோவில் கும்பாபிஷேகம் நடைபெறுது. பால்குடம் தீச்சட்டி எடுக்கிறது மிகப்பெரிய கோவில் வந்து இங்கே பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் எடுக்கக்கூடிய கோவில் இந்த வீரகாளியம்மன் கோயில் கோயில். இப்படிப்பட்ட கோயில் வந்து சில உலக புகழ்பெற்றது, மக்கள் அதிகமாக வரக்கூடிய கோயில், அதிகமான வருமானம் வரக்கூடிய கோயில்.
உலக புகழ் பெற்றது.
இதன் அடிப்படையில் ஹெச்ஆர்என்சி வந்து கடந்த ஒரு ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பாக உள்ள நுழைந்து அந்த வெளியே உள்ள பப்ளிக் எடுத்து ஹெச்ஆர்என்சி நிர்வாகத்தை கண்ட்ரோல் கொண்டு போய் இந்த கோவிலுடைய நிகழ்ச்சிகளை ஒவ்வொன்றாக குறைத்து வருகிறார்கள். கட்டுப்பாடுகள், நிபந்தனைகள், இத்தனை மணிக்கு தான் சாமி கும்பிடணும், இத்தனை பேர் தான் பொங்கல் வைக்கணும், இத்தனைக்கு அடியில தான் வேலு குத்தணும்னு சொல்லி கோவில் ஹெச்ஆர்என்சி நிர்வாகம் வந்து ஒவ்வொரு கட்டுப்பாடுகள் விதிகளும் போறனால இந்த திருவிழாவை சீர்குலைந்து போற சூழ்நிலைக்கு வருகிறது. அதை கண்டித்து தான் போராட்டம் அறிவிச்சோம். இப்ப தற்போது வந்து அதோட வாபஸ் வாங்கிட்டார்கள். இப்ப நான் வந்து நல்லபடியாக நடந்துகிட்டு இருக்கு.
அக்னி அக்னி சட்டிக்கு மாத்திரம்தான் வந்து கட்டுப்பாடுகளை வச்சிருக்காங்களா?
ஆமா, அக்னி சட்டி இல்லாத கட்டுப்பாடுகள் தான். இத்தனை மணி இத்தனை அடி வேலை எடுக்கணும், ட்ரம் செட் அடிக்கக்கூடாது, இத்தனை பேர் தான் வந்து இது பண்ணணும் அப்படின்னு சொல்லி நிறைய நிபந்தனைகள் விதித்தார்கள். அதெல்லாம் எதிர்த்து நம்ம பண்ணோம். இன்னைக்கு கோடை வெயில், வெயில் எப்படி அடிக்குது, எப்படி இந்த காலைல பகலில் வந்து மக்கள் வந்து எப்படி வந்து அக்னி சட்டி எடுப்பாங்க? தமிழகம் முழுவதும் மாலை நேரங்களில் தான் வந்து தீச்சட்டி அக்னி சட்டி எடுக்கிற பழக்கம். அது வந்து கால் சுடும் எல்லாம் இருக்கு. அதை மீறி வந்து
மக்கள் மத்தியில அந்த வரி வந்து அதிகமான வரி கேட்பதாக சொல்றாங்க இந்த பகுதியை சேர்ந்த.
ஆமா, அந்த அந்த கொடுமை என்னவென்றால் வந்து எங்கேயும் நடக்காத கொடுமை. மீனாட்சி அம்மன் கோயில்ல அந்த கொடுமை கூட நடக்குது. மீனாட்சி அம்மன் கோயில கூட இங்க முந்நூறுரூவா, அறநூறுவா, ஆயிரத்தி இரநூறுவா கொடுத்தால் மட்டுமே ரசீது கொடுப்பாங்க. அதுக்கு ரசீதுக்கு பிரசாதம் கொடுப்பாங்க. அது ஐநூறுரூவா இருந்தாலும் சரி, நூறுரூவா இருந்தாலும் சரி, ஆயிரம் ரூபா இருந்தாலும் அது ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாதான். அந்த கோயில் அந்த பணத்தை வந்து உண்டியல போட சொல்றாங்க இந்த கோவில் நிர்வாகம். இது எவ்வளவு பெரிய கொடுமையான செயல். இது வந்து கட்டணத்துக்குரிய செயல்னு சொல்றாங்க.
இது இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி இந்த கட்டணம் தான் வசூலிச்சாங்களா இல்ல இதே நிலை தான் நீடிக்கும்?
கடந்த வருடம் இதே மாதிரி வசூல் பண்ணாங்க, அதுக்கு நாங்கள் எதிர்ப்பு தெரிவிச்சோம், உடனே வாபஸ் ஆனாங்க. இந்த முறை மீண்டும் வந்து வசூலித்ததாக பக்தர்கள் மத்தியில் வந்து வந்து இந்த தகவல் வருது. இந்த முறையும் அந்த மாதிரி தான் பண்ணியிருக்கிற தகவல் வருது எங்களுக்கு.
இல்ல பொதுமக்கள் வந்து இதுக்கு என்ன என்ன விதமான எதிர்ப்புகள் தெரிவிக்கிறாங்க?
பொதுமக்கள் மனசை வெளியே சொல்ல முடியாம காளி மேல பழிய போட்டு காளியை கேட்கறதுல பக்தர்கள் ரொம்ப கொந்தளிப்புல இருக்கா அந்த நினைச்சு என்ன வேதனைகள் இது. நம்ம பக்தர்கள் வந்து நேர்த்தி கடன் செலுத்துறதுக்காண்டி கோயிலுக்கு வராங்க. இந்த கோயிலோட நிர்வாகத்துக்காண்டி வரல. ஒரு ஐம்பது ரூபா கொடுக்குறாலும் வசதி தகுந்த மாதிரி ஐம்பது கொடுப்பாங்க, நூறு கொடுப்பாங்க, ஆயிரம் கொடுப்பாங்க, ரெண்டாயிரம் கொடுப்பாங்க. அது அவளுடைய திறமை, வசதி தகுந்த மாதிரி கொடுக்குறது, அவர் நேர்த்தி கடன். ஆனா இன்னைக்கு இவ்வளவுதான் கொடுக்கணும்னு சொல்லி நிர்ணயம் பண்றாங்க பாத்தீங்களா, அது மிகப்பெரிய தவறான செயல்.
திருவிழானாலே வந்து பந்தல் போடுறது, அன்னதானம் செலுத்துறது, நான் ரேடியோ செட்டு, இது போக வந்து கரண்ட் செலவு, மின்சார செலவுல அதிகமான தேவைகள் ஏற்படுது. பணம் அதிகமா தேவைப்படுறதுனால தானே கேட்கறாங்க அதிகமா.
பதம் அதிகமாக தேவைப்படுறாங்க. நூறுரூவா காசு கிடையாது, ஐநூறுரூவா காசு கிடையாது, ஆயிரம் ரூபா காசு கிடையாது, முந்நூறு, அறுநூறு, ஆயிரத்தி ஐநூறு தான் காசா? அப்போ ஐம்பது ரூபா கொடுத்தேன், நூறுரூவா கொடுத்தேன், ஐநூறுரூவா கொடுத்தேன், ஆயிரம் ரூபா கொடுத்தவனுக்கு வந்து நீ ரசீதும் கொடுக்க மாட்டேன், பிரசாதம் கொடுக்க மாட்டேன். அவரை வந்து பக்தர்கள் என்ன நினைப்பாங்க? இன்னைக்கு ஒவ்வொரு செலவு அன்னதானம் போடுற கோயிலில் அத்தனை பேர் பான்சர் உபயதாரர்கள் கொடுக்குறாங்க. இந்த ட்ரம் செட்டாக இருந்தாலும் சரி, இந்த பந்தலாக இருந்தாலும் சரி, இந்த மின்சார விளக்கு எல்லா எல்லாத்துக்குமே உபயதாரர்கள் கொடுக்க தயாரா இருக்காங்க. ஆனா இவ வந்து என்ன செய்யறாங்கன்னா பக்தர்ல நிர்ணயம் பண்றாங்க, இவ்வளவுதான் ரூபா கொடுன்னு சொல்றாங்க. மக்கள் வந்து கொந்தளிப்பாகிறாங்க.
இந்த பகுதியை சேர்ந்த கூலி தொழிலாளிகளை அதிகமா வசிக்கிறதுனால சொல்றீங்களா?
ஆமா, கண்டிப்பா நம்ம இந்த பகுதியில் பூரா கூலி தொழிலாளிகள் உருவாக்கப்பட்டது அது வீரகாளியம்மன் கோயில். இந்து அறநிலைத்துறை சார்பாக எந்த ஒரு இந்த கோயிலில் வந்து ஒரு செங்கல் கூட வைக்கல. இந்து அறநிலைத்துறை அரசாங்கத்துக்கும் இந்த கோயிலுக்கு எந்த ஒரு சம்பந்தம் கிடையாது. ஒரு செங்கல் கூட வைக்காதவர்கள் அவங்களுடைய பங்களிப்பு என்னன்னு அதை சொல்ல சொல்லுங்க. நான் அதை தான் கேட்டப்ப கோவிலோட ஈஓ நீங்க உங்களுடைய கீழே இயங்குது, நீங்க இவ்வளவு கட்டுப்பாடு நிபந்தனைகள் விதிக்கிறீங்க, ஆனால் இந்த கோவில் நிர்வாகத்துக்கு இந்த திருவிழாவிற்கு அரசாங்கத்தின் சார்பாக உங்களுடைய பங்களிப்பு என்னன்னு கேட்டதுக்கு பதில் சொல்ல மறுக்கிறாங்க.
திருவிழாக்கா பண்டிகை காலங்கள்ல மட்டும்தான் இந்த மாதிரி நடக்குதா கட்டுப்பாடுகள்? மற்ற வருடம்
கண்டிப்பான முறையில் மதுரையிலே தமிழ் மதுரையில எல்லா இடங்களும் கோயில் திருவிழா நடக்குது ஹெச்ஆர்எஸ் உட்பட்டு. ஆனால் இந்த இடத்துல கட்டுப்பாட்டில் இருந்த வீரகாளியம்மன் கோயிலில் மட்டும் பல்வேறு கட்டுப்பாடுகள் நிபந்தனைகள் இப்போதான் விதிக்கப்படுகிறது. இதனால் வருங்காலத்தில் வந்து இந்த கோயில் திருவிழா சிதைக்கப்படுகின்ற சூழ்நிலையும் வரும்.
இறுதியாக இந்த கோயில்ல வந்து எத்தனை நாள் திருவிழா நடக்குது, என்னென்ன நிகழ்ச்சி நடக்குது?
ஒரு வார காலங்கள் திருவிழா நடக்கும், ரெண்டு வாரம் நடக்கும். கொடியேற்றுள்ள போன வாரத்துக்கு முன்னாடி நடந்தது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு திருவிழா நடக்கும். அதாவது வந்து வேல் குத்துதல், பால் குடம் எடுத்துதல், மறுபடியும் இன்னைக்கு வந்து தீச்சட்டி எடுக்கிறது, நாளைக்கு வந்து ஊர் பொங்கல் வைக்கிறது, அம்மன் ஊர்வலம் இருக்கு. இது நிறையா வந்து சொல்லிக்கிட்டு முளைப்பாரி ஊர்வலம் ரெண்டு வாரம் தொடர்ந்து ஊர் வந்து திருவிழா நடந்துட்டு இருக்குது.
முளைப்பாரி, திருவிளக்கு பூஜை, முளைப்பாரி,
பொதுமக்கள் அவ்வளோ பொதுமக்கள். இது வரைக்கும் எந்த ஒரு அசம்பாவிதம் எந்த ஒரு பிரச்சனையும் வராத கோவில் இந்த கோவில். அப்படிப்பட்ட கோவிலில் இன்னைக்கு காவல்துறை ஒத்துழைப்பு இருக்கு.
காவல்துறையுடைய ஒத்துழைப்பு நல்லா இருக்கு, பாதுகாப்பு நல்லா இருக்கு.
அந்த காவல்துறை ஒத்துழைப்பு வந்து பாதுகாப்பு இருக்கு. இந்த கோவில் நிர்வாகம் சரியா செயல்படணும்னு நான் குற்றச்சாட்டு சொல்றேன்.
உங்க பேரு?
சோலைக்கண்ணன், இந்து மக்கள் கட்சி மதுரை மாவட்ட தலைவர்.